வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரம் கெடு கொடுத்த மருத்துவர்கள் ஒட்டுமொத்த திமுகவினர்களும் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். திமுகவின் மூத்த நிர்வாகியும் தமிழக அமைச்சரவையில் மூத்த அமைச்சருமான துரைமுருகன் அவர்கள் உடல்நலை குறைவின் காரணமாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். என்ன நடந்தது அவருக்கு, எதற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். சமீபத்தில்தான் சிங்கப்பூருக்கு சென்று இருதயத்தில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் சிங்கப்பூரில் தங்கியிருந்தார். அறுவை சிகிச்சையும் வெற்றிகரமாக முடிந்து தமிழகம் வந்தடைந்தார். சில அரசு நிகழ்ச்சிகளிலும் தனியார் நிகழ்ச்சிகளிலும் தொடர்ச்சியாக கலந்து கொண்டு தன்னுடைய அரசியல் பயணத்தை பற்றியான ஒவ்வேறு கதைகளாகவும் சொல்லி கொண்டு வந்தார். திமுகவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு கோபாலபுர குடும்பத்தினால் மட்டும்தான் முடியும், மற்ற அமைச்சர்களால் யாருக்கும் முடியாது, கலைஞரின் இரத்தத்தில் மட்டும்தான் அதில் ஊறியிருக்கிறது என்று கோபாலபுரத்தின் புகழாரத்தை சூட்டிக்கொண்டு இருப்பவர்தான் துரைமுருகன் அவர்கள். சட்டப்பேரவையிலேயே நான் இறந்துவிட்டால் எனது கல்லறையில் கோபாலபுரத்தின் கொத்தடிமை என்று எழுதுங்கள் என்று சட்டப்பேரவையில் கண்ணீர் மல்க பேசியிருப்பார். முதல்வர் ஸ்டாலின் ஆரவாரமாக கட்டி அணைத்து தன்னுடைய மகிழ்ச்சியையும் அன்பையும் தெரிவித்திருப்பார். இப்பேற்பட்ட இவர்களது நட்பு மற்றும் மரியாதை அனைத்துமே குடும்ப ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நமக்கு தெரியும். ஆனால் வயது மூப்பின் காரணமாக திடீரென்று இன்று மாலை துரைமுருகன் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி உள்ளது. பலரும் இவரது உடல்நிலை மாதம் மாதம் செக்கப் செய்வதற்காக சென்றுள்ளார் என்றும், ஒரு சிலர் அறுவை சிகிச்சையில் மீண்டும் அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது, இதனால் அவர் மீண்டும் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றும், இதனால் தொடர்ச்சியாக அவர் மருத்துவமனையில் தான் இருப்பார் என்ற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக துரைமுருகனை பொறுத்தளவிற்கு தன்னம்பிக்கை உடையவர், எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர், ஒரு முறை கூட சட்டமன்ற தேர்தலில் தோற்கப்படாதவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர். காட்பாடியில் இவரது பேச்சாற்றலுக்காக இன்று வரை பொதுமக்கள் கூடக்கூடிய நிலையில்தான் உருவாகியிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக செல்ல முடியாத காரணத்தினால் குடும்பத்திடம் தொலைபேசியில் பேசி என்ன நடந்தது என்பதை பற்றி பேசியுள்ளதாகவும், நாளை வீடு திரும்பவில்லை என்றால் அவருக்கு நிச்சயமாக உடலில் பிரச்சனை இருப்பது தெரிய வரும் என்று சமூக வலைதளங்களில் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.